வணக்கம், welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காரூணியாவுடைய ரிசல்ட் தான் இருந்துச்சு. எட்டு ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய காரூணியாவுடைய ரிசல்ட். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு போன வாரத்தினுடைய ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர் எடுத்து கொடுத்துருந்தாங்க. நம்ம நேற்றே சொன்னோம் கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பர் ஆடுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி தான் ஆடியிருந்தாங்க. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி பத்து அப்படின்னு ஆடியிருந்தாங்க. அதில் நம்ம நேற்றே சொன்னோம் ஒரு ஜீரோ கண்டிப்பாக கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஒரு ஜீரோ, அதாவது தொண்ணூறு அப்படிங்கிற நம்பர் நமக்கு கிடச்சிருந்துச்சு. நம்ம நேற்றே சொன்னோம் கண்டிப்பாக வந்து ஒன்பதாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரோவும் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு செமைய ஒரு வின்னிங் வந்துருந்துச்சு. ரெண்டு நம்பருமே செம ஒரு வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் அக்ஷயா கம்பெனி இருக்குது இல்லையா? அக்ஷயா கம்பெனியோடைய த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது போன வாரத்தி போன வாரம் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இதுதான் ஆடினாங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு ஆடினாங்க. அதை பேச வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த வாரத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஆறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது குழுக்கள். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு இதில் டபுள் நம்பர் இருக்குது. அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிற டபுள்ஸ் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் பேச ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நல்லாவே அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து ஆடிக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து அஞ்சாம் நம்பர் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி பத்து ஒரு வாரம் பூராமே ஒரு மாதம் பூராமே கூட அஞ்சாம் நம்பரு அக்ஷயா கம்பெனி ஆடிக்கிறாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதான்னு பாருங்கள். அஞ்சாம் நம்பர் பேச ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் நாளைக்கு கிடைக்கும். உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொடுக்குறோம். இதில் நமக்கு இன்றைக்கி பேட்டர்ன் வைஸாக என்ன வருது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு நம்பரையும் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இங்கே வந்து தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ ஏற்கனவே மேலே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் பேச வச்சு நம்ம அஞ்சு ஒன்றுன்னு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு வந்து மறுபடியும் நாளைக்கு என்ன பண்ணணும்னா மறுபடியும் ஒரு ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த இடத்துல மறுபடியும் என்ன வரும்னா தொள்ளாயிரத்தி பத்து அப்படிங்கிற இந்த மெத்தேடு வரும். சரிங்களா? தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அப்படிங்கிற நம்பர் இங்கே மேலே இருக்கிற தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அப்படியே கீழே தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அப்படிங்கிற மெத்தேடு வரும். அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். சரிங்க, நீங்கள் தொள்ளாயிரத்தி பத்தே தான் கொடுக்கணுமா இல்லை வேறு எதுவும் மாற்றி கொடுக்கக்கூடாதான்னா எட்டாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா எட்நூற்றி பத்து அப்படிங்கிற மாதிரி நம்பர் வரலாம். அது பேசிக்காக அப்படி கூட மாறி வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஆனால் தொடர்ச்சியாக நமக்கு வரக்கூடிய நம்பரில் ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. எப்படிங்க இந்த ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதே ஒன்பதாம் நம்பரை வந்து நமக்கு இங்கே பி போர்டில் வைக்கிறாங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி பத்துன்னு வந்துடும். இப்படி வருது பார்த்தீங்களா? தொள்ளாயிரத்தி பத்துன்னு வருதா? அந்த மாதிரி வந்துடும். அதுக்கு தான் நம்ம சொல்கிறோம். அந்த மாதிரி எதுவும் கணக்கில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. சரிங்களா? ஏன்னா அந்த மாதிரி பேஸ் பண்ணி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக ஆடிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி ஆடுறதுனால ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாளைக்கு ஆல் போர்டில் வைக்கிறது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டு பக்கமே ஒன்பதாம் நம்பரை பேச வச்சு ஆடுறதுக்கு நாளைக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது ஒன்பதாம் நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக அந்த மாதிரி பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பருக்கு அப்புறம் ஜீரோ வரணும் வருது அப்படின்னா அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுற கொஞ்சம் ஒவ்வொரு பேட்டர்னாக மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்க. அப்படி ஆடினாலும் நமக்கு நாளைக்கு அருமையான ஒரு வின்னிங் இருக்குது, இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அப்போ நம்ம ஏ போர்டு என்னங்க கொடுக்குறீங்க அப்படின்னா ஏ போர்டு எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். ஏங்க எட்டாம் நம்பர் கொடுக்குறோம்னா எட்நூற்றி பத்து அப்படின்னு அடிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எட்நூற்றி பத்துன்னு வரலாம். அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இல்லைன்னா முந்நூற்றி பதினஞ்சுன்னு வரும். இந்த இது ரெண்டு நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இது வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது இல்லை அப்படின்னா அந்த ரெண்டு நம்பர் இல்லைன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி பத் பதினஞ்சுங்கிற அந்த ஒன்பதாம் நம்பர் பேசும். அதாவது இந்த ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் மேட்ச் ஆகும், அதே மாதிரி பி போர்ட்லேயும் மேட்ச் ஆகும். அதனால தான் நம்ம அந்த ரெண்டு நம்பரையும் அதில் கொடுக்குறோம். பி போர்ட்லேயும் நமக்கு ஒன்பதாம் நம்பரு மேட்ச் ஆகும். அதனால தான் ஆல் போர்டில் நம்ம வந்து ஒன்பதாம் நம்பர் வருது அப்படிங்கிறது எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒன்பதாம் நம்பர் பேஸை வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு அந்த மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் பேஸை வச்சு ஒன்றாம் நம்பர் வைக்கிற இடத்துல நம்ம ஒன்பதாம் நம்பர் சேர்த்து சேர்த்து வச்சுருக்கிறாங்க. அதனால தான் நம்ம அந்த மாதிரி வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி மேட்ச் ஆகும் பட்சத்தில் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அதே மெத்தடில் ஐநூற்றி பத்தொம்போது அப்படிங்கிற மெத்தட் இருக்குது. அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா தொடர்ச்சியாக நம்ம பி போர்டு பார்த்துட்டு இருக்கிற நம்பரில் ரெண்டாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் ரெண்டாம் நம்பர்னால் ஒன்றுக்கு ரெண்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது நம்ம கணக்கில். எப்படி வருதுன்னா ஏழுக்கு ரெண்டுன்னு அடிச்சிட்டாங்க, ஏழுக்கு ஒன்று அடிச்சிட்டாங்க, அதே மாதிரி ஒன்றுக்கு ஏழுன்னு அடிச்சிட்டாங்க. அதே கணக்கில் நமக்கு ஒன்றுக்கு ஏழுன்னு அடிச்சிட்டாங்கன்னா அதே மாதிரி ஒன்றுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் அடிப்பாங்க இல்லையா? ஒரு நம்பருடைய ஆல்டர்னேட் நம்பர் இன்னொரு நம்பர் அடிப்பாங்க. அப்படி அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம எதிர்பார்க்குறோம் அந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒன்பதுக்கு அஞ்சுன்னு அடித்தாங்க, அஞ்சுக்கு ஒன்பதுன்னு அடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி ஒன்பதுக்கு அஞ்சுன்னு அடிச்சிட்டாங்களா, அதே மாதிரி நாலுக்கு அஞ்சுன்னு அடிச்சிட்டாங்க, அதே மாதிரி அஞ்சுக்கு நாலுன்னு அடித்தாங்க, அஞ்சுக்கு நாலு நாலுக்கு அஞ்சுன்னு அடித்தாங்க இல்லையா? இப்போ அது அதே மாதிரி தான் மறுபடியும் நமக்கு படிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், மறுபடியும் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ஏழு, ஏழுக்கு ஒன்று, அதே கணக்கில் ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்னு அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி அடித்தாங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நம்ம பி போர்ட்லேயே கொடுக்குறோம். எதனால் அப்படின்னா எப்போயுமே வந்து பேசிக்காக வந்து அஞ்சாம் நம்பரை வந்து அதிகமாக வந்து எங்கே கொடுப்பாங்கன்னா அக்ஷயா கம்பெனி பி போர்டில் தான் கொடுப்பாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க ட்ரா நம்பரை ஓட்டின மாதிரி வரதுனால பி போர்ட்லேயே அவங்க அஞ்சாம் நம்பரை தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வருவாங்க. அந்த மாதிரி அஞ்சாம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன்னா போன வாரமே நமக்கு அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு அஞ்சாம் நம்பர் மறுபடியும் அங்கேயே வசமாக மாட்டிருச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் அங்கேயே இருக்குது, தெரியுதுங்களா? அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த நம்பர் நம்ம கொடுக்குறோம். அதாவது அஞ்சு சேர்த்து கொடுக்குறோம், ரெண்டாம் நம்பரையும் கொடுக்குறோம். அடித்தா ஒன்று பி போர்டில் ரெண்டாம் நம்பர் அடித்து ரெண்டாம் நம்பர் மாற்றி வைக்கணும், இல்லை அப்படின்னா அஞ்சாம் நம்பர் வைக்கணும். இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் தான் நமக்கு நாளைக்கு வந்து பி போர்டில் அக்ஷயா கம்பெனிக்காரங்க ஷூராக கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெளிவாக தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் கணக்கு வச்சுருக்கீங்க, மேட்ச் ஆகுது, அதாவது பி போர்டில் ரெண்டு அஞ்சு அப்படிங்கிறது மேட்ச் ஆகுது அப்படின்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இதுவும் ஒன்றா இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேசிக்காக வந்து பெண்டிங் நம்பர் எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் பெண்டிங் நம்பரு, அந்த ரெண்டு பெண்டிங் நம்பரும் நம்ம கணக்கில் வச்சுக்கிறோம். அதாவது எட்டாம் நம்பர் இருபத்தி மூணு நாளாகவும் மூணாம் நம்பர் வந்து பதினாலு நாளாகவும் வராமல் நிற்கிது. அதை எதிர்பார்க்கிறோம். அந்த நம்பர் பேஸ் ஆடுறக்கும். அதே மாதிரி இன்னொரு ஸ்ட்ராட்டஜி அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களுடைய ட்ரா நம்பர் ஒரு நம்பரும் அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டில் ஒரு நம்பரும் கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வந்தாங்கன்னா அஞ்சாம் நம்பரில் ட்ரா நம்பர் இருக்குது. சரிங்களா? ஓல்டு ரிசல்ட் ரெண்டாம் நம்பர் இருக்குது. அதை ரெண்டையும் ஃபாலோ பண்ணி ஒரு நம்பர் கொண்டு வந்திருக்கோம். புரியுதுங்களா? அதே மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். எப்பயுமே அப்படி தான் ஆடுவாங்க. நீங்கள் வேணால் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்ஷயா கம்பெனி அப்படி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடுறாங்க. ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன அடிக்கிறாங்க பாருங்கள், ஓல்டு ரிசல்ட்லேருந்து ஒரு நம்பர் ஒன்பதாவது நம்பர் ஓல்டு ரிசல்ட்லேருந்து எடுத்து வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு நம்பர் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் எடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி மறுபடியும் நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே கணக்கை தான் நம்ம திரும்ப சொல்கிறோம். சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாளைக்கு என்னங்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா சி போர்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் ஜீரோ வைப்பாங்க. எப்படிங்க ஜீரோ இங்கே இந்த இடத்துல வைப்பாங்க அப்படின்னா மேலேருந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு அப்படின்னு ஒரு நம்பர் வந்திருக்கு. அதே நம்பர் கீழே பாருங்கள், மறுபடியும் ஐநூறுன்னு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அந்த மாதிரி கீழே ஒரு ஜீரோ வச்சாங்க அப்படின்னா மறுபடியும் ஐநூறுன்னு வந்துடும். அப்போ அதனால் நமக்கு என்ன பண்ணுறோம்னா மறுபடியும் ஒரு ஜீரோ கொடுக்குறோம். ஜீரோ வந்து மறுபடியும் சி போர்ட்லேயும் மறுபடியும் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் தெரியுது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஜீரோ திரும்ப வந்து இப்படி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி வருதா அப்படின்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்னென்னா நாளைக்கு வந்து இந்த மூணாம் நம்பர் இருக்கு இல்லைங்களா, இந்த மூணாம் நம்பரை நமக்கு ரெண்டு பக்கமும் எதிர்பார்க்கலாம். நாளைக்கு மூணாம் நம்பர் சி போர்ட்லேயும் எதிர்பார்க்கலாம்ங்கிறது என்னோடய கணக்காக இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம அதை அப்படி கொடுக்க முடியாது, டபுள்ஸ் வரும். ஏன்னா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அங்கே பாருங்கள் இரநூத்தி பதிமூணு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இரநூத்தி பதிமூணு அப்படிங்கிற நம்பர் வைக்கலாம். மூணுக்கு அதாவது ஜீரோவுக்கு மூணு அப்படி நம்பர் வரும் எப்பயுமே. ஆனால் ஆனால் அந்த நம்பர் வரல. அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஆறாம் நம்பர் தான் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நான் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மூணாம் நம்பரும் நமக்கு சி போர்டில் மேட்ச் ஆகும். ஏன் தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா இரநூத்தி பதிமூணு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே தான் இரநூத்தி பதிமூணு இருக்குது பாருங்கள், இரநூத்தி பதிமூணு. ஏன்னா எல்லா பேட்டர்னையும் ஒன்றா கொண்டு வர முடியாது நம்மளால், சரிங்களா? அதனால தான் ஒரு பேட்டர்னை விட்டுட்டு தான் கொண்டு வரேன். ஆனால் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. இரநூத்தி பதிமூணுங்கிற அந்த நம்பர் அது இருந்துச்சு சி போர்டில் மூணாம் நம்பர் பேச வைங்க. ஒரு ஐடியா தான் கொடுக்குறேன், இருக்குதான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துங்க. என்னங்க அவங்க ஆறாம் நம்பர் கொடுக்குறாங்க, எனக்கு மூணாம் நம்பர் கணக்கில் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா இரநூத்தி மூணுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி இரநூத்தி பதிமூணுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ அதை ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது நமக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் சி போர்டில் இங்கே இடிக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ஜீரோவுக்கு மூணுங்கிறது எப்பயுமே ஒரு ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா நீங்கள் எட்டுக்கு ஜீரோன்னு வரும், ஜீரோவுக்கு மூணுன்னு வரும், அந்த மாதிரி வரப்போ நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பது நம்பர் நம்ம சொல்லிட்டோம். ஒன்பது நம்பர் ஆல் போர்டில் கன்ஃபார்மாக வரணும், வர வேண்டிய நம்பர் தான். ஏன்னா ஒன்பதாம் நம்பர் பேஸை வச்சு நிறைய பேட்டர்ன் இருக்குது. அதே மாதிரி இந்த மூணாம் நம்பர் பேஸை வச்சு நிறைய பேட்டர்ன் இருக்குது, ஜீரோ பேஸை வச்சு நிறைய பேட்டர்ன் இருக்குது. எட்டாம் நம்பர் வந்து இந்த எட்டாம் நம்பரும் மூணாம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங் நம்பர். இதெல்லாம் கணக்கில் எடுத்து தான் கொடுக்குறோம். எல்லா ஸ்ட்ராட்டஜியும் ஃபாலோ பண்ணி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.